இப்போ என்னன்னா வெளியில நிறைய நாய்ஸ் போயிட்டே இருக்கு. அது நடந்தா என்ன ஆகும், இது நடந்தா என்ன ஆகும், அவங்க அப்படி சொல்லிட்டாங்க, இவங்க இப்படி திட்டிட்டாங்க, இவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ, நான் இதை பண்ணா அவங்க எப்படி யோசிப்பாங்க அப்படிங்கிற அந்த நாய்ஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு when you go within you will really know what true happiness is. உங்களுக்கு எது சந்தோஷம் தரும் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். என்னை சுத்தி என்ன நடந்தாலும் நடக்கலைனாலும், எனக்கு காசு இருந்தாலும் இல்லைனாலும், I am at peace with myself அப்படிங்கிறது தான் உங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை தரும். அது எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் வேலைக்கு போல, நான் ஹோம் மேக்கரா தான் இருக்கேன், என் குழந்தை சூப்பரா படிக்கல, என் ஹஸ்பண்ட் என்ன புரிஞ்சுக்கல, எதுவா இருந்தாலும் நான் நிம்மதியா இருக்கேன் அப்படின்ற ஒரு ஸ்டேட். அது எப்படி முடியும்? என் குழந்தைக்காக நான் என் வேலையை விட்டுட்டேன் அப்படின்னு நீங்க என்னைக்கு சொல்ல ஆரம்பிக்கிறீங்களோ, when you give the responsibility for your life to other people or circumstance, you can never be happy. இப்போ ஒரு ரெண்டு நாள் சமைக்காம இருந்தா சந்தோஷமா இருக்கும்டா, இருக்கலாம். It may be that means your body needs rest, that means your mind needs rest. உங்களுக்கு தெரியும் எதை பண்ணா நீங்க சந்தோஷமா இருப்பீங்கன்னு. அதுக்கு பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, switch off. Switch off everything outside and go within. உங்களுக்குள்ள போய் நீங்க கேட்டு பாருங்க, உங்களுக்கு என்ன தேவைன்னு உங்களுக்கே தெரியும்.